ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டத்துலேருந்து விதைகளை சேகரித்து நம்ம வந்து கேட்குற நண்பர்களுக்கு ஒரு விதை பேருவா ஒரு முக்கியமான நாளில் வந்து ஒரு விதை பேரும் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து நேரடியாகவே ஒரு விதை திருவிழா, இப்போ வந்து விதை திருவிழா வந்து எல்லா மாவட்டத்துலேயும் விதை திருவிழா வந்து நடந்துக்கிட்டு இருக்குங்க. நம்ம விதை திருவிழாவில் நேரடியாகவே போயிட்டு நம்ம வந்து விதைகளை வந்து இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி நம்ம Nivi's Garden cover வச்சு நம்ம வந்து விதை பகிர்வாக கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. அப்படி பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு விதை திருவிழாவுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா கொஞ்சம் பேக்கிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இது எங்கே வந்து விதை திருவிழா வந்து நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தஞ்சை நெற்களஞ்சியம் சொல்லக்கூடிய, தஞ்சாவூர்னாவே நெற்களஞ்சியம் சொல்லக்கூடிய நம்ம தஞ்சை மாநகரில் தாங்க. அதாவது நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது செப்டம்பர் 7ஆம் தேதி குழந்தை இயேசு திருமண மண்டபத்தில் வந்து ஒரு மாபெரும் விதை திருவிழா வந்து நடக்க போகுதுங்க. இது யார் நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாயக மரபு விதை சேகரிப்பு மையமும் தஞ்சை இயற்கை உழவர்களும் தஞ்சாவூர் மிட்டவுன் ரோட்டரி சங்கம் அவங்க 3 பேருமே இணைந்து வந்து ஒரு மாபெரும் விதை திருவிழா வந்து முதல் வருஷமாக நடத்துகிறாங்க. அந்த முதல் வருஷமாக நடத்துறதுல பார்த்திங்கன்னா பல இயற்கை விவசாயிகள் அவங்களாம் வந்து கலந்துரையாடல் இருக்குங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மரபு காய்கறி விதை, பாரம்பரிய நெல் ரகமே 200க்கும் மேற்பட்ட நெல் ரகங்களை வந்து காட்சிப்படுத்துகிறாங்க. அப்புறம் வந்துட்டு மூலிகை கண்காட்சி, விற்பனை அரங்குகள், நாட்டு காய்கறி, பாரம்பரிய அரிசி, இது எல்லாமே வந்து நமக்கு வந்து கண்காட்சிக்கு வைக்க போகிறாங்க. குடும்பத்தோடு வாங்க, கலந்துக்கங்க. அப்புறம் வந்திங்கன்னா நம்ம Nivi's Garden சார்பாகவும் தாயகமும் ரெண்டு பேரும் தாயக மரபு சேகரிப்பு மையம் ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது அந்த நிகழ்வு கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு மாபெரும் விதை பகிர்வு வந்து நம்ம கொடுக்க போகிறோங்க. அதாவது நம்ம நிவிஸ் கார்டனும் தாயக விதையும் ரெண்டையும் சேர்ந்து ஒரு விதை பேர் வந்து கொடுக்க போகிறோங்க. அவங்க விதை பகிர்வு வந்து கொடுக்குறக்காக தாங்க பேக்கிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. பேக்கிங் வேலை கொஞ்சம் நான் பண்ணியிருக்கேன். சரி, அவங்களுக்கு ஒரு வீடியோஸ் கொடுத்துருங்கிறக்காக உடனே நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. வாங்க, தஞ்சை சுற்றி உள்ள நண்பர்கள் வந்து கலந்துக்கங்க. நம்ம காலையிலே நேரமாகவே வந்துடுவாங்க. யாராவது நம்ம நண்பர்கள் நீங்கள் அந்த நிகழ்வுக்கு வந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். யார் யார் வர்றீங்க, உங்களுக்கு என்ன எது மூலிகை எதுவும் வேணுமா, எதுவும் வேணும்னான்னு வந்து சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கொண்டுட்டு வரேன். உங்கள்கிட்ட உள்ள விதைகளை இருந்தாலும் எடுத்துகிட்டு வாங்க. எங்கள்கிட்ட உள்ள விதைகளை வந்து எடுத்துகிட்டு வந்து வர்றேன். நம்ம வந்து விதைகளை வந்து பரிமாறிக்கொள்ளலாம். நம்ம Nivi's Garden வந்து அந்த மாபெரும் விதை திருவிழாவில் வந்து விதை பேர் வந்து கொடுக்க போகிறேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி எல்லா மாவட்டத்துலேயும் நம்மளால் முடிஞ்ச வரையும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மாடியில் தாங்க விதைகளை சேகரிக்கிறோம். நம்ம வந்து தோட்டம்லாம் கிடையாது, மாடியில் தான் நம்ம விதைகளை சேகரிக்கிறோம். அப்படி விதைகளை சேகரித்து என்னால் முடிஞ்ச வரையும் எல்லாருக்கும் வந்து விதை பேர் வந்து கொடுத்துட்ருக்கேங்க. அனைவரும் குடும்பத்தோடு வாங்க. இந்த மாதிரி விதை திருவிழாவில் வந்து குழந்தைங்களை கூட்டி கொண்டாந்து காமிங்க. பாரம்பரிய நெல் ரகங்கள்லாம் காட்சிப்படுத்துகிறாங்க. இயற்கை காய்கறியில் வந்து நிறைய ரகங்களை வந்து காட்சிப்படுத்துகிறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து வருங்கால சந்ததியினரை வந்து இந்த விதை திருவிழாவில் வந்து கலந்துக்கிற மாதிரி உங்களை அன்புடன்.